ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது காங்கிரஸ் ஆட்சி செய்யும்போது அவங்க வந்து மகாத்மா காந்திக்கு ஒரு சில இடங்களில் மண்டபம் கட்டினாங்க. அதை கூட அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, காந்தி மண்டபம், காமராஜர் அரங்கம் அப்படிங்கிறது தான் பேர் வச்சாங்க. அதில் மக்கள் வந்து போனாங்க, பார்த்தாங்க. அதில் இருக்கிற அவங்கள பற்றின சில விஷயங்களை கேதர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்கள பற்றின நியூஸுகளை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அந்த மண்டபங்கள் உதவியாக இருந்தது. ஆனால் இப்போது என்றைக்கு இந்த திராவிட பாரம்பரியம் ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து மணிமண்டபம் அப்படிங்கிற பேரில் இவங்க பண்ணுற அட்டூழியம் வந்து தாங்க முடியல. எங்கே பாரு மணிமண்டபம். சிவாஜி கணேசனுக்கு அடையாறில் ஒரு மணிமண்டபம், அப்புறம் அம்பேத்கருக்கு ஒரு மணிமண்டபம். இதனால் கால் காசுக்கு பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. அந்த பாம்பு பண்ணையிலையாவது இந்த சிறுவர் பூங்காக்கு ஒரு சில காதலர்கள் வராங்க, குழந்தைங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு வருது. ஆனால் இந்த மணிமண்டபத்தை மனுஷங்க சீண்டுறது கூட இல்லை. இந்த லட்சணத்தில் ஜெயலலிதாவோட தோழி சசிகலா அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னா, கொடநாட்டில் ஜெயலலிதாவுக்கு மணிமண்டபம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க போல் இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு. ஆனால் வழக்கம் போல் தமிழ்நாடு அரசு ஜெயலலிதா மணிமண்டபத்துக்கு இன்னும் அப்ரூவல் தரல. அதனால் இந்த மணிமண்டபத்தினால மக்களுக்கு கால் காசு பிரயோஜனம் கிடையாது. தேவையில்லாமல் மக்களுடைய வரி பணத்தை நான் மணிமண்டபம் கட்டுறேன், நான் கடலுக்கடையில் பேனாக்கு சிலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க திரியறதை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. மெரினா பீச்சை சுடுகாடாக ஆக்கியாச்சு. கலைஞர் செத்தபோது காலில் விழாத குறையா எடப்பாடிகிட்ட கேட்டு இடம் வாங்கினாங்க சமாதி கட்ட. அது ஒரு பக்கம். ஜெயலலிதா செத்த உடனே அவங்க ஏற்கனவே ஆட்சியில் இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சமாதி கட்டியாச்சு. அண்ணாதுரைக்கு ஆரம்பித்த சமாதி கருணாநிதி வரைக்கும் தொடருது. இன்னும் இந்த எவன் ஜாகிறானோ தெரியல, அங்கே சமாதி வைக்க போகிறாங்களோ. பீச்சுக்கு போகிறதுக்கு சந்தோஷமாக போய் கடலை ரசிக்கணுங்கிறது தான் வழக்கம். ஆனால் இங்கே செத்தவனை போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாவனும் சமாதியான இடம்.
மெரினா பீச்சு உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய பீச்சு. அதோட தலைவிதியை இந்த அரசியல்வாதிகள் மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதனால் மணிமண்டபம் கட்டுறேன்னு எவனாவது முட்டாத்தனமாக சொன்னால் மக்கள் அதுக்கு ஆதரவு தரக்கூடாது. ஆதரவு தராட்டாலும் அவன் கட்ட போகிறான், அது ஒரு விஷயம் இருக்கட்டும். இருந்தாலும் இந்த தேவையில்லாத மணிமண்டபத்துக்காக எதுக்கு இந்த காட்டு கத்தல் கத்துறாங்க, ஏன் இப்படி செலவு பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியல. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.